ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மில்க் பேடா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்மளுக்கு கடைக்கெல்லாம் போனால் மில்க் பேடா தான் நம்ம ஃபஸ்ட்டு வாங்குவோம். ரொம்ப பிடிக்கும்ல நம்மளுக்கு மில்க் ஸ்வீட்னா. மில்க் ஸ்வீட் தான் எல்லாத்தையும் விட டேஸ்ட்டான ஒன்று. அதை நம்ம வீட்லேயே எப்படி செய்கிறது, ஈஸியாக எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். 2 ஸ்பூன் நெய் போட்டு சூடு பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். நெய் வந்து உருகிடுச்சு. இப்போ வந்து ஒரு 150 மில்லி பால் எடுத்துருக்கேன். இதை ஊற்றிடலாம். இப்போ வந்து என்ன பண்ணணும், ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடணும். இது வந்து காய்ச்சி வச்ச பால், பச்சை பால் கிடையாது, காய்ச்சின பால். சிம்மில் வச்சுட்டு மெதுவாக கிளறிக்கோங்க. சூடாக தான் இருக்குது பால். இப்போ லேசாக சூடு வந்த உடனே நம்ம மீதி பொருளெல்லாம் போட்டுக்கலாம். சூடாயிருச்சு. இப்போ அரை கப்பு சீனி வந்து பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். 1.5 கப்பு நான் milk powder எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கப்பு சர்க்கரை மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை போட்டு கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதை கலந்துக்கலாம். ஸ்வீட் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். இந்த சர்க்கரை வந்து நல்லா கரையட்டும். சர்க்கரை மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ பால் பவுடரு 200 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். 200 கிராம் பால் பவுடருக்கு அரை கப்பு சர்க்கரை போட்டிருந்தேன். உங்களுக்கு ஸ்வீட்டு பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் வேணுன்னா கூட போட்டுக்கலாம். ஏன்னா பால் பொடியில் சர்க்கரை இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும். அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதை கலந்துக்கோங்க. கண்டிப்பாக இது சிம்மில் தான் வைக்கணும், இல்லைக்கா டக்குன்னு இறுகி போயிடும். கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். டக்குன்னு திக்காகுது அப்படின்னா கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாம். இது நல்லா மெல்ட் ஆகட்டும், நல்லா கரையணும். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. நான் வந்து இந்த கரண்டியை மாற்றிட்டு இந்த ஒயர் விஸ்க் வச்சு கிளறிக்கிறேன். அப்போதான் கட்டி இல்லாமல் இருக்கும். கட்டியெல்லாம் உடச்சி விட்டு நல்லா சாஃப்டாக கிண்டிக்கணும். அப்படி கிளறிக்கிட்டே இருங்க. அது அப்படியே ஒன்றா திரண்டு வந்துடும். அப்போ நம்ம இறக்கிக்கலாம்.
நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த கட்டியாக இருந்துச்சுனாக்கா டக்குன்னு கீழே இறக்கி வச்சுட்டு நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. நல்லா அப்படி மசிச்சு விட்டிங்கனாக்கா போயிடும் இது. இப்போ பால் பத்தலை, ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன் இந்த சமயத்தில். கொஞ்சம் அடி பிடிக்காமல் வரும், கொஞ்சமாக அடி பிடிக்காது. சிம்மில் தான் வச்சுருக்கேன் நான். அப்படியே கொஞ்சம் நேரம் இதை அப்படியே பெரட்டி விட்டுட்டே நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இது சரியாயிடும். இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தாக்கா அப்படி இந்த பேனில் ஒட்டாமல் வந்துடணும். அதுதான் இதோட பக்குவம். இப்போதைக்கு இப்போ கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி அப்படியே ஆகிட்டே இருக்கும். கொஞ்சம் கைவிடாமல் தான் கிளறணும், இல்லைனாக்கா அடி பிடிச்சிரும். ஃப்ளேமும் பார்த்து வச்சுக்கணும். சுற்றி இருக்கிறதையும் எடுத்து போட்டு நல்லா அழகாக நல்லா திரண்டு வந்துருச்சு பாருங்கள். ஏதோ ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நெய் போட்டுக்கோங்க. நான் அப்படி தான் போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி கொஞ்சமாக நெய் போட்டுக்கிட்டிங்கன்னா ஒட்டாது. நல்லா திரண்டு வந்துருச்சு. இதை இப்போ ஒரு ட்ரேயில் மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். அவ்வளோதான். இப்படி ஒட்டாமல் வரணும் பாருங்கள். சுற்றிலும் இந்த வானல் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட அப்படியே வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி திரண்டு அழகாக வந்துடும். இப்போ சாப்பிட்டீங்கன்னாக்கா அப்படியே பால்கோவா மாதிரி இருக்கும். இப்படியே சாப்பிட்டீங்கன்னா பால்கோவா. இதை வந்து நம்ம ஆற வச்சிருவோம்.
இது மாதிரி ஒரு பிளேட்டில் இந்த கோவாவை போட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. கையால் நல்லா மசிச்சு விட்டுருங்க. கோவாவை பிளேட்டில் போட்டுட்டு நல்லா மசிச்சு விட்டுருங்க. ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டு மசிச்சிட்டிங்கனாக்கா கையில் ஒட்டாது, சாஃப்டாக உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். பார்த்திங்களா, இப்போ சாஃப்டாக வருது. கொஞ்சமாக கையில் நெய் தடவிக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக இதை உருட்டிக்கலாம். உருட்டிட்டு நடுவில் ஒரு பள்ளம் மாதிரி வச்சுருங்க. பேடாவில் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வச்சுட்டு நடுவில் உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸை வச்சுக்கலாம். பாதாம், பிஸ்தா இது வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் நான் செரி பழம் வைக்கிறேன், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுக்கணும். இது ஆற ஆற இறுகிடும். ஃபஸ்ட்டு சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். செஞ்சு ஒரு 1/2 அன் ஹவர் வச்சிட்டிங்கனாக்கா நல்லா இறுகிட்டு கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லா திக்காக வந்துடும், ஹார்டாகிடும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. சில்வர் ரேக் பேப்பர் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மேலே ஒட்டி விட்டுருங்க. பார்க்கவே நல்லாயிருக்கும். ஜிகி ஜிகின்னு பார்க்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி. நம்மளே செய்கிறதால ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.